கந்தர் அனுபூதி பாடல் எட்டு. அமரும் பதி கேலகமாம் எனும் எப்பிரமம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடல் விளக்கம். குமாரப் பெருமானே, அடியேன் விரும்பி வாழும் ஊர், மனைவி, மக்கள் முதலிய உறவினர்கள், நான் என்று சொல்லப்படுகின்ற ஆன்மா ஆகியவை பற்றிய அடியேனின் மயக்கம் கெடுமாறு உண்மை பொருளை போதித்தவரே, என்றென்றும் குமரனாகவும் இமயமலையரசனின் குமாரி பார்வதி தேவியின் மைந்தனாகவும் இருந்து கொண்டு போர்க்களத்தில் போரிடும் சூரபன்மன் முதலிய அசுரர்களை அழித்த பெருமானே, அரோகரா.